ஹலோ மக்களே, வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான வரலாற்று பெருமை வாய்ந்த சிறப்பான கட்டிடக்கலை அம்சங்களை கொண்ட ஒரு உயிர்ப்புள்ள பழமையான உயிரோட்டமான கலாச்சாரத்தை கொண்டுள்ள பட்டுப்பாதை, அதாவது சில்க் ரூட் அப்படின்னு அழைக்கப்படும் சீனாவிலிருந்து ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பாவிற்கு செல்வதற்காக ஒரு பாதையில் அமைந்திருக்க ஒரு அழகான பழமையான நகரம். ஆமாங்க, கிவா அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு நகரத்தை தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ப பார்த்திங்கன்னா உஸ்பெகிஸ்தானோட ஒரு பழமையான நகரமாக அமைந்துள்ளது. இந்த நகரம் பார்த்திங்கன்னா ஒரு unescoworldheritage சைட்டும் கூடங்க. அதாவது ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட பாரம்பரிய சின்னமாக இந்த கிவா நகரம் உள்ளது. இந்த வீடியோவில் அப்ராக்சிமேட்டாக ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வீடியோவில் இந்த கிவா நகரத்துக்கு நான் எப்படி பயணம் செய்தேன், அங்கே என்னென்ன பார்த்தேன் அப்படிங்கிறத டீட்டெயிலாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இதுக்கு முன்னாடி உஸ்பெகிஸ்தானை பற்றி ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், முடிஞ்சால் அதை பாருங்கள். இந்த வீடியோவில் நாம் கிவா அப்படிங்கிற ஒரு நகரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னடா சில்க் ரூட் அப்படி இல்லை பட்டுப்பாதை அப்படின்னு அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஸ்கூல் டேஸில் படிச்சிருப்போம். ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த விமானம், கப்பல் போக்குவரத்துலாம் பெருசாக இல்லாத போது சீனாவிலிருந்து பொருட்களை, அதாவது பர்டிகுலராக சில்க் பட்டு ஆடைகளை ஐரோப்பா, துருக்கி, இங்கிலாந்து இந்த மாதிரி நாடுகளுக்கு விற்கிறதுக்கு ரோடு வழியாக தாங்க போனாங்க. அந்த பாதை தான், அதாவது சீனாவிலிருந்து ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவுக்கு போவதற்காக யூஸ் செஞ்ச பாதை தான் பட்டுப்பாதை அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுவாங்க. அதில் அமைந்துள்ள ஒரு முக்கியமான ஊர் தாங்க கிவா. எப்பயும் போல் மக்களோட மக்களாக முடிஞ்ச வரை லோக்கலாக ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் ரயில் பயணங்க. அதாவது உஸ்பெகிஸ்தானோட தலைநகரமான தஷ்கண்ட்லேருந்து கிவா அப்படிங்கிற நகரத்துக்கு போகணுன்னா டைரெக்டாக ஒரு ட்ரெயின் இருக்குது. ஆனால் ஆயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம். தஷ்கண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்கு கிளம்பி கிவா நகரத்தை வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் பத்தரை மணிக்கு ரீச் ஆனங்க. இது சோவியத் யூனியனோட கண்ட்ரோலில் இருந்ததால், அதாவது ரஷ்யாவோட கண்ட்ரோலில் இருந்ததால் என்னவோ தெரியல, train, railway infrastructure, time maintenance எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. கரெக்டாக பத்தரை மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டேன்.
போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா விதவிதமான லேண்ட்ஸ்கேப்பு. டி திடீர்னு பார்த்தீங்கன்னா டெசர்ட்டு, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிவரு, அந்த ரிவரை ஓட்டின மாதிரி ஒரு சின்ன சின்ன கிராமம் இல்லை நகரம்னு சொல்லலாம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாலைவனச்சோலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அதாவது நடுவில் ஏதோ நதி போச்சுன்னா அந்த இடத்துல ஒரு நகரம் உருவாகியிருக்கும். ஸோ இந்த மாதிரி அழகான காட்சிகள். ரயில் கட்டணம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. அதாவது ஆயிரம் கிலோமீட்டர் பயணத்துக்கு ஒரு இருக்கிறதுலே பட்ஜெட்டான ஒரு மினிமம் கட்டணம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா. லோக்கல் கரன்சியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது சோம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பயண டிக்கெட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியாவிலேருந்தே புக் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு மூலமாக, அதாவது உஸ்பெகிஸ்தானோட ரயில்வே வெப்சைட்டு நான் எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். railway.uz அப்படின்னு போட்டிங்கனாலே உஸ்பெக்கோட ரயில்வே ரிசர்வேஷன் போர்ட்டல் வந்துடும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக புக் பண்ணலாம். ஆனால் அதில் உள்ளே போகும்போது ரஷ்யன் இல்லை அவங்களோட உஸ்பெக் லாங்குவேஜில் இருக்குது. நீங்கள் இங்கிலீஷை சூஸ் பண்ணிக்கிட்டாலும் அதுக்கப்புறம் ஈஸியாகவே இருக்கும். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா புக்காரா, உர்கஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முக்கியத்துவம் வாய்ந்த நகரங்களை கடந்து தான் போவோம். இந்த ஊர்கன்ஸில் பார்த்தீங்கன்னா எண்பதுக்கும் மேற்க மேற்பட்ட இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸு மெடிக்கல் படிக்கிறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கூட வந்த மக்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. அவங்களோட இன்டென்ஷனே வந்து என்னை கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும், என்கிட்ட பேசணும், அவங்களோட ஃபுட்டை ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிக்க முடிஞ்சது. ரொம்ப அன்பான மக்கள். ஆயிரம் கிலோமீட்டர் கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரம் ட்ராவல் பண்ணதே தெரியல. கம்ஃபர்டபுளாகவும் இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது, ரொம்ப மெமரபுளாகவும் இருந்தது. அவ்வளவு அருமையான மக்கள். அது கண்டிப்பாக இங்கே குறிப்பிட்டே ஆகணும். ஸோ ஃபைனலாக கரெக்ட் டைமுக்கு கிவா அப்படிங்கிற நம்ம unesco ஹெரிட்டேஜ் சைட்டான வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஊருக்கு வந்தாச்சுங்க. கரெக்டாக மார்னிங் டென் தேர்ட்டிக்கு சூப்பராக ஷார்ப்பாக இறக்கிட்டாங்க. ரொம்ப அருமையான ஒரு மெமரபுள் ஜேர்னி என்னோடய லைஃப்பில். கிவா நகரத்துக்கு வந்தாச்சுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து என்னோடய ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேருந்து மூணு கிலோமீட்டர் காமிச்சது. பட்டு யாண்டெக்ஸ் கோ அப்படின்னு ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்கன்னா அது மூலமாக புக் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது. ரெண்டு மூணு நாள் தங்கியாச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிரைவர்கிட்டயே நெகோஷியேட் பண்ணேன். இதுதான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி இருக்க இடம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு டூரிசம் ஆஃபீஸ் மாதிரி இருக்குது. இதையுமே வந்து அவங்க ஒரு பழமையான கட்டிட அமைப்பு மாதிரி கட்டியிருந்தாங்க. ஸோ நிறைய டாக்ஸிஸ் இருந்தது. எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. பட் அஃப்கோர்ஸ் நீங்கள் நெகோஷியேட் பண்ணியே ஆகணும்.
ஸோ எனக்கு வந்து ரெண்டு மூணு நாள் இங்கே தங்கி இருந்ததால் ஒரு தைரியம் வந்தது. ஒரு டாக்ஸி டிரைவர்கிட்டயே பேசிட்டேன். அப்ராக்சிமேட்டாக இரநூறுபாக்குள்ளே தான் வந்தது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம தங்க வேண்டிய இந்த ஹோட்டலுக்கு போகிறோம். இதுதாங்க நம்ம பார்க்க வேண்டிய கிவாவில் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம். இதை வந்து பார்த்திங்கன்னா இஷன் காலா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு அழகான வால்டு சிட்டி, அதாவது சுவர் சூழ்ந்த ஒரு நகரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஹோட்டலுக்கு சாரி இந்த இஷன் காலா அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு பக்கத்துலேயே ஒரு அழகான பழமையான ஒரு பில்டிங்கில் இப்போ நடந்துக்கிட்டு வர ஒரு ஹாஸ்டல் இல்லை ஹோட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் தாங்க நான் தங்கியிருக்கேன். ஸோ அந்த ஹோட்டலுக்கு முன்னே முன்னாடி இருக்க இடம் இதுதான் நான் தங்கியிருக்க போகிற hostel as well as hotel அப்படின்னு சொல்லலாம். நான் டார்மெண்ட்ரி தான் எடுத்திருந்தேன். இதுக்குமே பார்த்தீங்கன்னா வித் பிரேக்ஃபாஸ்ட்டு ஒரு நாளைக்கு டுவெல் டாலர் தாங்க வந்தது அமெரிக்கன் மணியில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமையான ப்ரொடெக்டட் பில்டிங், ஒரு மதராசான்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் வந்து இது ஒரு குருகுலமாக, இஸ்லாமிய குருகுலமாக இருந்திருக்கு. ஸோ அதுக்குள்ளே இவங்க இப்போது ஹோட்டலாக இதை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. கவர்மெண்ட்டோட ப்ரொடெக்டட் சைட்டு தான். இதை ஒரு ஏஜென்சி மாதிரி எடுத்து இதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. வாங்க நம்ம தங்கி இருக்க போகிற ஹோட்டலுக்கு, தங்க போகிற ஹோட்டலுக்கு உள்ளே போகலாம் வாங்க. ஸோ ரொம்ப ஃப்ரெண்ட்லியான பீப்புள் ஆஸ் யூஷுவல், ரொம்ப வார்ம் welcome பண்ணாங்க. செக்இன் பண்ணுறதுக்கெலாம் வந்து எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் புக் பண்ணது பார்த்தீங்கன்னா த்ரூ புக்கிங் டாட் காம் தான். ஈஸியாக இருந்தது செக்இன் பண்ணுறதுக்கெலாம். ஜஸ்ட்டு பாஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா போதும். செக் அவுட் பண்ணும்போது தான் நான் பணம் பே பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். என்கிட்ட வந்து கொஞ்சம் யூஎஸ் டாலரும் இருந்தது, கொஞ்சம் சோம்ஸ் இருந்தது. என்ன செலவு பண்ணணும்னு எனக்கு தெரியல, அதனால் நான் அப்புறம் கொடுக்குறேன்னே ஒன்றும் சொல்லலை. ஸோ இதுதான் நம்ம ஹோட்டலோட உள்ளமைப்பு. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கதவு இருக்குது. இந்த கதவுக்குள்ளே ஒரு சிலது வந்து இண்டிவிஜுவல் ரூமாகவும் இருக்குது, ஒரு சிலது டார்மெண்ட்ரியாகவும் வச்சுருந்தாங்க. நான் டார்மெண்ட்ரியில் தங்கியிருந்தேன் அப்படின்னா என்னோடய ரூமை வந்து இன்னும் ரெண்டு மூணு பேரும் ஷேர் பண்ணிப்பாங்க. ஹாஸ்டலை விட்டு ஒரு ரெண்டு மணி இருக்குங்க. இப்போ தான் வெளியே வந்திருக்கேன். சூப்பராக இருக்குது இந்த ஏரியா. நான் தங்கியிருந்த ஹாஸ்டலையும் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். கேரோசல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்டல் புக்கிங் டாட் காமில் தான் பண்ணேன். இதுக்கு எதிர்க்கையே நம்ம பார்க்க வேண்டிய, கிவால பார்க்க வேண்டிய ஓல்டு சிட்டி அப்படிங்கிறது இருக்குது. நடந்தே போகலாம், எல்லாமே நடந்தே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். பக்கத்துலேயே ஒரு சூப்பரான லோக்கல் ஃபுட்டு கிடைக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மண்டி அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோமோஸ் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் சோம்சா. ஸோ இது ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸும் ஸ்டஃப் பண்ணியிருக்கு, மீட்டும் ஸ்டஃப் பண்ணியிருக்கு. நீங்கள் எது வேணுமோ சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாவே இருந்தது இந்த ஹோட்டலில். ஸோ நம்ம ஹோட்டலுக்கு எதிர்க்கையே நம்ம பார்க்க வேண்டிய இஷன் கலாவும் இருக்குது. ஸோ எல்லாமே பக்கத்து பக்கத்துலேயே இருந்தது.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டலோட ஆம்பியன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு அடர்த்தியான மரங்களுக்கு நடுவில் காலையில் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் அவ்வளோ மைனா சத்தங்க. சின்ன வயசில் நான் சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கும்போது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி கொடிக்கலிக்கா மரம் இருக்கும், அதில் அவ்வளோ சவுண்டு வரும். அதே எனக்கு ரீகால் பண்ணது இங்கே தாங்க. இப்போ நம்ம ஊரில் எல்லாமே பில்டிங் தாங்க இருக்குது. ஸோ அழகாக இந்த ரோடை கிராஸ் பண்ணி நாம் இப்போது அந்த ஹிஸ்டாரிக்கல் பிளேஸை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். எவ்வளோ அழகாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பெடஸ்ட்ரியன் கிராசிங்னா நம்ம அங்கே கிராஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லா கார்ஸையுமே நிறுத்துகிறாங்க. பீப்புளோட ஆட்டிடியூடும் சரி, கவர்மெண்ட்டோட ஆட்டிடியூடும் சரி, எல்லாமே ஒன்றா நல்ல விதத்தில் ஒர்க் ஆனால் தான் இந்த மாதிரி ஒரு அவுட்புட் வரும். ஸோ சூப்பராக இருந்தது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு எல்லாமே. ஒரு யூரோப்பை நினைவுபடுத்துகிற அளவுக்கு அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. விசாலமான ரோடுகள், அழகான கட்டமைப்புகள். ஸோ இதை கிராஸ் பண்ணி அப்ராக்சிமேட்டாக இந்த வெஸ்ட் கேட் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு பக்கமே நாலு கேட் இருந்தது. வெஸ்ட் கேட்டு தான் வந்து எனக்கு ரொம்ப பக்கமாக இருந்தது. நடந்தே போனேங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவு இருந்தது. மத்தியானம் ரெண்டு மணி, சூப்பராக வெயில் கும்முன்னு கொளுத்தி எடுத்தது. பட் லக்கேஜ்லாம் எதுவும் பெருசாக இல்லாததால் மரங்களும் அழகாக இருந்தது. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே, மக்களை பார்த்துக்கிட்டே, அவங்களாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டே பொறுமையாக நடந்து போயாச்சு. நம்ம ஆல்மோஸ்ட் வெஸ்ட் கேட்டை நோக்கி போயிட்டுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டூரிஸ்ட் போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, அது டூரிஸ்ட் போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டாகவே இருக்காங்க. டூரிஸ்ட்டுக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது visa free, on arrival visa, எல்லா கண்ட்ரியுமே ஈஸியாக உள்ளே வர மாதிரி அவங்களோட எக்கனாமிக்கை டெவலப் பண்ணுறதுக்காக ரொம்ப டூரிஸ்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. ரொம்ப சேஃபு. ஸோ நீங்கள் ஜாலியாக நடந்து போகலாம். எனி டைம் எனிவேர், அதாவது எல்லா நேரங்களிலும் எந்த இடத்துலையும் பயப்படாமல் நடந்து போகலாம். வந்தாச்சுங்க ஆல்மோஸ்ட்டு. டிக்கெட் கவுண்டரில் போயிட்டு டிக்கெட்டை எடுத்துக்கிட்டு நாம் போக வேண்டியது தான். இந்த கிவா அப்படிங்கிற ஒரு ஊரே பார்த்திங்கன்னா ஒரு பாலைவனத்துக்கு நடுவில் அமைந்திருக்க ஒரு பாலைவன சோலை அப்படின்னு சொல்லலாம்.
இந்த ஓயாசிஸ் அப்படி இல்லைன்னா இந்த பாலைவன சோலை அப்படிங்கிற பிளேஸ் தான் வந்து ஒவ்வொரு நகரமாக டெவலப் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த இஷன் காலாக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் வந்து ஃபாரினர்ஸ்க்கு அப்ராக்சிமேட்டாக டுவெல் டாலர் கிட்ட வந்தது. டுவெல் டு ஃபிஃப்டீன் டாலர் கிட்ட வந்தது. நம்ம இந்தியன் கரன்சிக்கு கன்வெர்ட் பண்ணும்போது தௌசண்ட் ஹண்ட்ரடோ என்னவோ வந்ததுங்க. ஸோ ஃபாரினர்ஸ்க்கு மட்டும். பட் அந்த டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா two days valid, forty eight hours அப்ராக்சிமேட்டாக வேலிடு. ஸோ இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இந்த அழகான நகரத்தை, பாதுகாக்கப்பட்ட நகரத்தை நாமளும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க. இந்த பட்டு சாலை அப்படிங்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஆயிரம் வருடங்களுக்கு மேலே பழமையான நகரங்கள் தான் இது. பட்டு சாலையில் அமர்ந்துள்ள நகரங்கள் தான். ஆனால் இங்கே இருக்க பில்டிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா பதினாலாம் நூற்றாண்டுலேருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் கட்டியிருக்காங்க. அதுலேயே நிறைய வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. பழமை மாறாமல் அழகாக ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ இல்லை சுற்றி பார்க்குறதுக்கோ அழகான பாதை கட்டமைப்பு எல்லாமே எக்ஸ்பிளைனும் பண்ணியிருந்தாங்க. இங்கே உள்ளே போகும்போதே லே அவுட்டு, அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் அந்த லோக்கல் சொவனியர்ஸ். இப்போ வந்து அப்ராக்சிமேட்டாக டைம் வந்து ஒரு மூணு இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல வெயில், அதனாலேயே என்னவோ தெரியல கூட்டம் கம்மியாக இருக்குது. பார்க்கலாம் ஈவினிங் வந்து எப்படி இருக்குன்ட்டு. மெயினாக வந்து நான் இந்த டைமுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா சன்செட் பார்க்குறதுக்குங்க. ஸோ இந்த ச இந்த டவர் பார்த்துக்கோங்க, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த சன்செட்டை பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கேன். சன்செட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக எயிட் ஓ கிளாக்னு சொல்லியிருக்காங்க. இந்த வால்டு சிட்டி, அதாவது சுவர், மதில் சுவர் சூழ்ந்த நகரம் பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை சதுர கிலோமீட்டர் இருக்குங்க. நீள அகலம் பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர்லேருந்து அகலம் வந்து ஒரு கிலோமீட்டர் இருக்கும். ஸோ உங்களுக்கு சாலிடாக எல்லா இடத்தையும் பார்க்கணும் அப்படின்னா த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் இருந்தால் போதும். கொஞ்சம் ரிலாக்ஸாக பார்க்கணும், ஒவ்வொரு பில்டிங்கோட கட்டமைப்பையும் பார்க்கணுன்னா ஈவன் ஒரு டூ டேஸ் இருந்தாலும் உங்களுக்கு பத்தாது. இங்கே மெயினாக பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா இடத்துலையும் ஒரு நீல நிற சலவை கற்கள் இல்லை சைனா கிளே அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இதால் கட்டப்பட்ட டோம்ஸ் இல்லை மினரட் இல்லை சுவரிலையுமே பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரால் செய்யப்பட்ட சலவை கற்களால் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. இந்த பர்டிகுலரான மினரட் அப்படின்னு சொல்லுவாங்க, கோபுரம். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா கல்தா மினார் மினரட் அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுகளில் கட்டப்பட்ட இந்த மினரட் அப்படின்றது பார்த்திங்கன்னா உலகத்திலேயே மிகவும் மிக உயரமாக இருக்க வேண்டிய மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது அடி உயரத்துக்கு பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. ஆனால் அதை கட்டும்போதே அதை இனிஷியேட் பண்ண கிங் வந்து இறந்துடுறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இன்கம்ப்ளீட்டு. இரநூத்தி ஐம்பது அடிக்கு பிளான் பண்ணது பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு எயிட்டி ஃபைவ் ஃபீட் எண்பத்தஞ்சு அடி உயரம் தாங்க இருக்குது. இது ஒரு இன்கம்ப்ளீட்டாக இருந்தாலுமே இந்த கிவா நகரத்துக்கு ஒரு முக்கியமான அழகு சேர்க்கறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மெனரட் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு கீழே இருக்க அந்த சிலைகளை பாருங்கள், அவ்வளோ அழகாக தத்ரூபமாக ரெண்டு பேர் உக்காந்து டீ சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி, ஒரு ரெண்டு சிலைனாலுமே அவங்களோட கல்ச்சரை ரெஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி பழங்கால உடை அணிந்து கொண்டு ஒரு ரிலாக்ஸ்டாக டீ சாப்பிட்ற மாதிரி ரெண்டு வழிப்போக்கர்கள் எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க. இது பார்க்குறதுக்கே ஒரு உயிரோட்டம் உள்ள ஒரு சிற்பமாக இருந்தது. ஸோ இதுதாங்க இந்த கிவால நம்ம வெஸ்ட் கேட்டுக்குள்ளே வரும்போதே பார்க்க வேண்டிய, கண்டிப்பாக ரசிக்க வேண்டிய, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய ஒரு பிளேஸ்ன்னு சொல்லணும்னா இந்த கல்தா மினார் மினரட் அப்படின்னு சொல்லலாம். இதை கட்ட ஆரம்பித்த கிங்கோட பேர் வந்து பார்த்திங்கன்னா முகமது அமீன் கான். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுகளில் இனிஷியேட் பண்ணியிருக்காருங்க.
பொதுவாக இந்த கோபுரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மசூதியோட இன்டகிரேட் பண்ண மாதிரி தான் இருக்கும், ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அவங்க வந்து அந்த ப்ரேயர் தொழுகைக்காக மக்களை கால் பண்ணுறதுக்காக அந்த டவரில் ஏறி தொழுகைக்கு அழைப்பு விடுப்பாங்க. அதுதான் இதனோட பர்பஸ்ஸு. இப்போ வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒலிபெருக்கி அந்த மாதிரி நிறைய இருக்கிறதால அல்லா கோயிலில் அந்த பாட்டு பாடுவாங்க. அவங்க வந்து அதை வந்து ஒரு சைனாக எடுத்துக்கிட்டு போய் தொழுகை பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக அந்த காலத்தில் இருந்தது தான் பார்த்திங்கன்னா இந்த கைண்ட் ஆஃப் மினரட். பட்டு அரசியல் நிலையற்ற தன்மை, அடுத்து வந்த அரசர்களால் இது வந்து இன்கம்ப்ளீட்டாக தான் இருந்திருக்கு. இப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்க ஒரு பில்டிங் பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ஹோட்டலாக தான் ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதை என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா ரெண்டு அழகான சிலைகளும் இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒட்டகத்து மேலே போயிட்டுருக்க மாதிரியும், இன்னொரு ஒட்டகத்தில் லக்கேஜ்லாம் இருக்க மாதிரியும், புத்தகங்களை படிச்சுட்டு போகிற மாதிரியும் அழகாக இருக்கும். ஒரு அந்த காலத்தில் அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருந்துங்கிறத காமிக்கிற மாதிரி ஒரு சிலைகளும் அந்த இடத்துலையும் இருந்தது. அதுவும் ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இந்த ரெண்டு பேரை திரும்ப அப்சர்வ் பண்ணுங்களேன், எவ்வளோ ஒரு கேஷுவலான கான்வர்சேஷன், சத்தமாக வாய் விட்டு பேசிக்கிற மாதிரி. பக்கத்துலேயே அந்த க்ரீன் டீ, இப்பயுமே அந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இந்த இதை மாதிரி ஒரு கூஜாவில் தான் வந்து டீ கொடுக்குறாங்க. அது சாப்பிட்றதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு மாதிரி தான் இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் எல்லா ஹோட்டல்லையுமே கிடைக்கும். இதை திரும்ப வந்து ஆள் நடமாட்டம் இல்லாததால் திரும்ப ஒரு வீடியோவாக எடுத்திருப்பேன். ரொம்ப க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது அவங்களோட அட்டையர், ஆடைகள், அந்த ஒரு கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பில்டிங்கை, அதாவது இந்த டவரை ஒட்டின மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஹோ இருக்க ஒரு பழமையான பில்டிங்கை வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஹோட்டல் ஸ்டே பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஃபிஃப்டிலேருந்து எயிட்டி டாலர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாயிலிருந்து ஏழாயிரம் ரூபாய் கிட்ட வருது. நம்ம தங்கியிருந்த ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக டுவெல் டாலர்ஸு. பட் இது இண்டிவிஜுவல் ரூம்லாம் இருக்குது. இந்த கோட்டைக்கு உள்ளேயே இருக்கிறதால மேபி இதனோட காஸ்ட்டாக இருக்கலாம். ரொம்ப நல்லாவே இருந்தது. பட் இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா your you are allowed to visit inside the hotel, but ரூம்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அங்கே வே அதாவது உள்ளே போயிட்டு, ஏன்னா இதுவும் ஒரு பழமையான ப்ரொடெக்டட் பில்டிங் தான். அதனால் you are allowed to visit, enter inside, but ரூம்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனோட கட்டடக்கலை அமைப்புலாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். சரி, எனக்கும் வாய்ப்பு கிடைச்சதால உள்ளே போனேன். வாங்க நம்மளும் பார்க்கலாம் வாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு பில்டிங் தான். பட் எல்லாமே ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக அந்த டோம்ஸு, அந்த வளைவான ஆர்கிடெக்சர், இது ஸ்டாண்டர்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு சில இடத்துல பார்க்கும்போது நிறைய எக்ஸைட்மெண்ட்டு, பட் எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி ஒரு கட்டமைப்பு இருக்க மாதிரி இருக்குது. பட் உத்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுத்துலேயும் நம்மளால் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும். பட் இது எல்லாமே ரினோவேட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ஒவ்வொன்றும் ரூமாக இருக்குது. நம்ம எப்படி தங்கியிருந்த நம்ம மதராசா, நம்மளோட கேரோசல் அப்படிங்கிற ஹோட்டல் மாதிரியே தான் இதுவும் இருந்தது. ஈவன் மேலே வந்து அலௌடுன்னாங்க. நம்ம மேலே இருந்து அந்த டவரு இந்த ஏரியாலாம் பார்க்கலான்னு பார்த்தேன். பட்டு மேலே ஏறினதுக்கப்புறம் வெளியே பார்க்க முடியல. ஹோட்டலுக்கு உள்ளே இருக்க ஒரு அமைப்பை ஒரு ஏரியல் வியூ, ஒரு ட்ரோன் வியூவில் பார்த்தாச்சு. நான் எதிர்பார்த்தது என்னென்னா அந்த கல்தா மினாரட்டை வந்து மேலேருந்து பார்க்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன். பட்டு ஹோட்டலோட உள்ளமைப்பை தான் என்னால் பார்க்க முடிஞ்சது. Say hello.
For your hometown, okay?
Yeah. Yes, yes, yes.
Hello, welcome to Khiva.
Thank you. <laughs> Thank you.
Thank you. Thank you.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலம் பேசுகிறாங்க. மற்ற பெரியவங்களாம் இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் சுத்தமாக இங்கிலீஷ் தெரியல. அதனால் இங்கே இருக்க கிட்ஸு, அவங்களோட டீச்சர் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக சூழ்ந்துக்கிட்டாங்க. ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எகிப்துக்கு இணையான வரலாற்று சிறப்புகள், அப்புறம் இந்த டவரை பற்றி ஒரு கதை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டில் இந்த ஏரியா எப்படி இருக்குது, அதுக்கு முன்னாடி ஒரு அழகான சன்செட்டு, ஒரு இரநூறு முந்நூறு ஸ்டெப்ஸு ஏறினதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறினதுக்கப்புறம் ஒரு ஏரியல் வியூ வித் சன்செட்டு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா என்னோடய அடுத்த வீடியோவில் வரும். கண்டிப்பாக வெயிட் பண்ணி பாருங்கள். Thank you.